ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
வணக்கம். இது Tamilwin இன் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாளை மறுதினம் யாழ்ப்பாணத்திற்கு வரவுள்ள ஜனாதிபதி அனுர ரணிலுக்கு பிள்ளையானை பார்வையிட அனுமதி மறுப்பு, அரச தரப்பு அதிரடி. செம்மணி மனித புதைகுழியை தோண்டுவதில் தயக்கம் காட்டும் அனுர அரசு, கஜேந்திரகுமார் எம்பி குற்றச்சாட்டு. காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதி தருவோம் என கூறி கதிரையை தக்க வைக்கும் அரசாங்கத்தின் நாடகம், லீலாதேவி குற்றச்சாட்டு. ஓரங்கட்டப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதிகளின் திடீர் சந்திப்பு. நீச்சல் குளத்தில் மூழ்கி குடும்பஸ்தர் ஒருவர் பலி, புத்தாண்டு தினத்தில் சோகம். வடக்கிற்கு வரும் பிரதமரும் அமைச்சர்களும் நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்தவில்லை. யாழில் ஜனாதிபதியின் புதுவருட உரையை சிறப்பாக ஆற்றிய எட்டு வயது சிறுவன். திடீரென யாழ் கோவில் திருவிழாவிற்கு வருகை தந்த தென்னிந்திய நடிகை. அரை மில்லியன் இலங்கையர்களுக்கு ஏற்படவுள்ள நெருக்கடி. தொடர்வென விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பதினேழாம் திகதி யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு மாகாணத்திலும் வெற்றி பெறுவதற்காக தேசிய மக்கள் சக்தி செயல்பட்டு வருகின்றது. இதற்கமைய ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் போது நல்லூர் கிட்டு பூங்காவில் மக்கள் சந்திப்பொன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் களமிறங்கியுள்ள வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபடும் நோக்கிலேயே ஜனாதிபதியின் வருகை அமையவுள்ளது. அத்துடன் அடுத்து வரும் நாட்களில் ரில்வின் சில்வா உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய பிரமுகர்களும் வடக்குக்கு படையெடுத்து தீவிர பரப்புரைகளில் ஈடுபடவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோர் அண்மையில் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து பிரச்சாரங்களில் ஈடுபட்டமையும் குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் என்ற முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தனுடன் கலந்துரையாடுவதற்கு வாய்ப்பளிக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்வைத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள சிவநேசதுரை சந்திரகாந்தனுடன் தொலைபேசி மூலம் உரையாட அனுமதிக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த ஒன்பதாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். எனினும் குறித்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. தடுப்பு காவலில் உள்ள சந்தேக நபருடன் தொலைபேசியில் உரையாடுவது சட்டவிரோதமானது. அத்துடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பிலவுக்கு முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தனை சந்திப்பதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சிவநேசதுரை சந்திரகாந்தனின் சட்டத்தரணியாக உதய கம்மன்பில செயற்பட்டதால் அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக பதினெட்டு ஆண்டுகளின் பின்னர் கடந்த எட்டாம் திகதி கைது செய்யப்பட்ட பிள்ளையான் தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யுத்த காலத்தில் போர் நிறுத்தத்தை விரும்பாத அப்போதைய ஜேவிபி என்கின்ற தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலைகளை மூழ்கடிக்கும் முயற்சியே செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வை மேற்கொள்வதில் தயக்கம் காட்டுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கை இராணுவத்தினரால் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் யாழ் செம்மணியில் புதைக்கப்பட்டமை ஆதாரபூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு இடம்பெற்ற காலப்பகுதியில் குறித்த பகுதி மறைக்கப்பட்டு இரவிரவாக கனரக வாகனங்கள் மூலம் அகழ்வு மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அதனை மூடி மறைப்பதற்கும் ஆதாரங்களை அழிப்பதற்கும் பல்வேறு முயற்சிகள் அப்போதைய அரசாங்கங்களால் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதேபோன்று தற்போதைய ஜேவிபி என்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அண்மையில் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் அதனை அகழ்வதற்கு அனுமதி வழங்காது இழுத்தடிப்பு செய்கின்றனர். அரசாங்கத்தை பொறுத்தவரையில் மனித புதைகுழி ஒன்றை அகழ்வதற்கு இருபது லட்சம் ரூபாய் என்பது சிறிய தொகை. அதனை வழங்குவதற்கு கூட தற்போதைய அரசாங்கம் அக்கறை செலுத்தாது இழுத்து அடிப்பு செய்கின்றது. குறித்த மனித புதைகுழியை தமிழ் பேராசிரியர் ஒருவர் ஆய்வு செய்வதற்காக அமர்த்தப்பட்ட நிலையில் அவரை கூட தற்போதைய அரசாங்கம் மாற்றுவதற்கான காய் நகர்த்தல்களை மேற்கொண்டு வருவதாக அறிய கிடைத்துள்ளது. தற்போதைய தேசிய மக்கள் சக்தி என்கின்ற ஜேவிபியினர் தொடர்பில் தமிழ் மக்கள் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இறுதி யுத்த காலத்தில் போர் நிறுத்தத்தை விரும்பாத இராணுவத்திற்கு ஆட்களை திரட்டி தமிழ் மக்களுக்கு எதிராக இனப்படுகொலைகளை மேற்கொண்டவர்கள் பெயரை மாற்றிக்கொண்டு தமிழ் மக்களுக்கான தீர்வை தரப்போகின்றோம் என மக்களை ஏமாற்றி தமது சிங்கள ஏகாபத்திய நிகழ்ச்சி நிரல்களை அரங்கேற்றிய வண்ணம் உள்ளனர். இறுதி யுத்தத்தில் தமிழ் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பிலும் சர்வதேச விசாரணைகளை மூடிமறைக்கும் செயல்பாடுகளில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஈடுபட்டு வருகின்றன. தேசிய மக்கள் சக்தியின் தமிழ் மக்களுக்கு எதிரானவர்கள் என்பதற்கு தற்போது படலந்த விவகாரம் மிக சரியான உதாரணமாகும். அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரட்டை வேடத்தை தமிழ் மக்கள் அறிந்த விவகாரமாக படலந்த விவகாரத்தை கொள்ளலாம். படலந்த வீட்டு திட்ட குடியிருப்பில் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட தனது தோழர்கள் தொடர்பான விசாரணைகளுக்கு சர்வதேச தரப்புகளை இணைத்து மேற்கொள்வதற்கு தயார் என கூறுகின்றார்கள். இதிலிருந்து என்ன விளங்குகின்றது? இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான இனப்படுகொலைகளை சர்வதேச நீதியில் விசாரிப்பதற்கு மறுத்து உள்ளூர் விசாரணை மூலம் தீர்வு என கூறுகின்றார்கள். ஆனால் படலந்தவில் படுகொலை செய்யப்பட்ட தமது ஜேவிபி தோழர்களுக்கு சர்வதேச தரப்புகளை அழைத்து விசாரணைக்கு தயார் என கூறும் தேசிய மக்கள் சக்தியினர் தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட படுகொலைகளுக்கும் போர்க்குற்றங்களுக்கும் ஏன் சர்வதேச விசாரணைகளுக்கு மறுக்கின்றார்கள்?
தமது அரசியல் நோக்கத்திற்காக படலந்த விவகாரத்தை கையில் எடுத்துள்ள தேசிய மக்கள் சக்தியினர் செம்மணி மனித புதைகுழியை தோண்டுவதற்கு கூட சிறிய படத்தொகையை வழங்க பின்னிற்கும் இவர்கள் புதைகுழி விவகாரத்தை சர்வதேசத்திற்கும் கொண்டு செல்ல தயாராக இருக்கின்றார்கள். ஆட்சி பொறுப்பை ஏற்று ஆறு மாதங்கள் கடந்து சென்ற நிலையில் ஜேவிபி என்கின்ற தேசிய மக்கள் சக்தி தொடர்பில் தத்துவார்த்த நீதியாக தமிழ் மக்கள் உணர ஆரம்பித்து விட்டார்கள். ஆகவே தமிழ் மக்களை தத்துவார்த்த ரீதியாக அளிப்பதற்கு பல்வேறு செயல் திட்டங்களை வகுத்து கொடுத்து தற்போதைய தேசிய மக்கள் சக்தியை தமிழ் மக்கள் விரட்டியடிப்பதற்கான காலம் கனிந்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
ஜேவிபி தோழர்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமைக்கு தீர்வை முன்வைக்க முடியாத தற்போதைய அரசாங்கம் தமிழ் மக்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமைக்கு எவ்வாறு தீர்வை பெற்று தருவார்கள் என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் பொதுச் செயலாளர் லீலாதேவி ஆனந்த நடராஜா குற்றம் சாட்டியுள்ளார்.
நாட்டின் தற்போதைய பிரதமர் ஹரணி அமரசூரிய யாழ்ப்பாணத்திலும் தென் இலங்கையிலும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு உள்ளூர் பொறிமுறையின் மூலம் தீர்வு தரப்போவதாக கூறிய கருத்துக்களை அவதானித்தோம். உள்ளூர் விசாரணை மூலம் தீர்வை தருகின்றோம் என காலத்துக்கு காலம் மாறிவரும் அரசாங்கங்கள் வாக்குறுதிகள் வழங்கி வரும் நிலையில் அதனை நாம் துளியளவும் ஏற்கவில்லை. தற்போது பதவியில் உள்ள அரசாங்கம் உள்ளூர் விசாரணை மூலம் தீர்வை பெற்றுத்தரப்போகின்றோம் என கூறுவது அவர்கள் தமது கதிரைகளை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சியாகவே பார்க்கின்றோம். தற்போது ஆட்சியில் உள்ள ஜேவிபி அரசாங்கம் இலங்கையில் தமது தோழர்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமைக்கு தீர்வை பெற்றுத்தர முடியாத காரணத்தால் அவர்களின் உறவுகள் இன்றும் ஐநாவில் நீதி கோரி செல்கின்றார்கள். ஜேவிபியின் செயற்பாட்டாளர்களான லலித் குகன் யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் வைத்து காணாமல் ஆக்கப்பட்ட விவகாரத்தில் குற்றவாளிகள் யார் என அரசு உயர்மட்டம் வரை தெரிந்த நிலையில் அவர்கள் இன்று வரை கைது செய்யப்படவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மக்களின் கடும் எதிர்ப்பினால் அரசியல் மட்டத்தில் தற்காலிக ஓய்வினை பெற்றுள்ள முன்னாள் ஜனாதிபதிகளான ராஜபக்சர்கள் நேற்றைய தினம் சந்திப்பு ஒன்றினை மேற்கொண்டுள்ளனர்.
தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் நோக்கில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அவரது சகோதரரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பதற்காக சென்றுள்ளார். இந்த சந்திப்பு விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்று இடம்பெற்றதாக மஹிந்தவின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அதில் எனது சகோதரர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச மற்றும் அவரது மனைவி ஆகியோர் எனது உத்தியோகபூர்வ இல்லத்தில் என்னை சந்திக்க வந்தனர். நாங்கள் மிகவும் அன்பான உரையாடலை மேற்கொண்டோம். புத்தாண்டு தினத்தன்று அவர்கள் கைகளில் வெற்றிலையுடன் வருவதை பார்த்தபோது உறவினர்களை பார்க்க செல்லும் சம்பிரதாயமே எனக்கு நினைவுக்கு வந்தது. அவர்கள் இருவருக்கும் வளமான மற்றும் ஆரோக்கியமான புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வில் பல நண்பர்களும் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு வளமான மற்றும் ஆரோக்கியமான புத்தாண்டு வாழ்த்துக்கள் என அவர் பதிவிட்டுள்ளார்.
வவுனியா தவசைக்குளம் பகுதியில் அமைந்துள்ள நீச்சல் குளத்தில் குளித்துக் கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கியதில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது.
நேற்று தினம் வவுனியா தவசிக்குளம் பகுதியில் அமைந்துள்ள நீச்சல் தடாகத்திற்கு தனது குடும்பத்துடன் வருகை தந்திருந்த இளைஞர் ஒருவர் நீச்சல் குளத்தில் இறங்கி குளித்துள்ளார். இதன்போது அவர் நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த இளைஞரை அங்கிருந்தவர்கள் உடனடியாக மீட்டு வவுனியா வைத்தியசாலையில் அனுமதித்தனர். எனினும் அவர் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்துள்ளார். சம்பவத்தில் கண்டி நாவலப்பிட்டியைச் சேர்ந்த பதினெட்டு வயதான இளைஞரே மரணமடைந்துள்ளார். அவரது சடலம் செட்டிக்குளம் பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் பொது வருட கொண்டாட்ட நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது.
இதன்போது யாழ்ப்பாணம் இந்து ஆரம்ப பாடசாலையில் தரம் மூன்றில் கல்வி பயிலும் சுதர்ஷன் அருணன் என்ற மாணவன் ஜனாதிபதியின் புதுவருட வாழ்த்து செய்தியை சிங்களத்தில் ஆற்றினார். இந்த கொண்டாட்டத்தில் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபால, போலீஸ் உயர் அதிகாரிகள் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இவ்வாறு சிங்களத்தில் உரையாற்றிய குறித்த மாணவனின் திறமையினை பலரும் பாராட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ඔබ මා කෙරෙහි තබා ඇති විශ්වාසය ඔබගේ ජීවිතවල ගත් කොන්දම තීරණයක් වෙන බව නිසැකය. මම සෑම විටම අපගේ මාතෘ භූමියේ වෙනුවෙන් කැපවීමෙන් කටයුතු කරන්නෙමි. මම මෙය මගේ මවගේ නාමයෙන් සහ මගේ මාතෘ භූමියේ නාමයෙන් පොරොන්දු වෙමි. එසේම මම වෙදුම් වාදීන්ද යමක් කීව යුතුය. ඔබ මෙම රට බෙදීමට හෝ මෙම රටේ ස්වෛරී භාවයට එරෙහිව කටයුතු කිරීමට කිසිදු විටක සිහින දැකීම නොකරන්න. ඔබ එසේ සිහින දකිනවා නම් මම ඔබගේ සිහින පමණක් නොව ඔබගේ නින්දද ඉවත් කිරීමට පසුබට නොවෙන්නෙමි. එකම මවකගේ උපන් දරුවන් දෙදෙනෙකු ඒ මවගේම පියයුරු කපා බෙදා ගැනීමට සටන් කරන්නේ නම් මෙය ජාතියකටද අදාළ වේ. මේ දේශයේ සියලු ජනතාවට ගෞරවයෙන් සමානත්වතාවයෙන් නිදහසින් ජීවත් වීමේ අයිතියක් ඇති අතර ඔවුන්ට පාලනය කිරීමේ අයිතියක් ඇත. නමුත් කිසිවෙකුට මෙම රට බෙදීමට අයිතියක් නොමැත. මම මගේ රටේ සෑම පුරවැසි මම මගේ රටේ සුබ සාධනය සහ මගේ රටේ සෑම පුරවැසියෙකුගේම ගෞරවනීය ජීවිතය වෙනුවෙන් නොමසුරුව වැඩ කරන්නෙමි. මට මගේ ජනතාවට සමග දේශපාලන ක්‍රීඩා නොමැත. කිසිවෙකු මේ සමග දේශපාලන සූදුවක්ද නොමැත. මගේ නම ඇරුණෙන් මගේ
வடக்கிற்கு வரும் பிரதமரும் அமைச்சர்களும் நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்தவில்லை என வடமாகாணத்தின் கடத்தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார்.
வடமாகாணத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற ஐம்பதனாயிரம் மக்கள், ஐம்பதனாயிரம் குடும்பங்கள், இரண்டு லட்சம் மக்கள் தொடர்பான நீதி மறுக்கப்பட்ட சமூகமாக கடற்றொழிலாளர் சமூகம் கடந்த அரசாங்கங்களிலும் சரி இந்த அரசாங்கங்களிலும் சரி வடக்குக்கு ஒரு நீதி தெற்குக்கு ஒரு நீதியாக அரச நிர்வாக மட்டத்திலே செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது வேதனை அளிக்கின்றது. கடந்த கால அரசாங்கத்திலே வடக்கு கடற்றொழிலாளருக்கு மறுக்கப்பட்ட நீதி இந்த அரசாங்கத்திலும் ஐந்து மாதங்கள் கடந்தும் அந்த நீதி மறுக்கப்பட்ட சமூகமாக வடக்கு கடற்றொழில் சமூகம் இருக்கின்றது. ஆனால் வடமாகாணத்திலே குறிப்பாக யாழ்ப்பாணத்திற்கு பிரதமர் வருகின்றார், வெளிவிவகார அமைச்சர் வருகின்றார், ஏனைய துறை சார்ந்த அமைச்சர்கள் வந்து என்னென்னோ விஷயங்களையெல்லாம் வடக்கு மக்களுக்கு செய்வதாகவும் அல்லது வடக்கு மக்களுக்கு போதிக்கின்றார்கள். ஆனால் வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய நீதி தொடர்பாகவும் இலங்கையிலே ரெண்டு நீதி இருக்கின்றது என்பது தொடர்பாகவும் ஏன் மௌனம் சாதிக்கின்றார்கள்? எதிர்வரும் பதினேழாம் தேதி யாழ் மாவட்டத்துக்கு வருகை தர இருக்கும் இலங்கையின் அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கூட இந்த கடற்றொழிலாளர்களுக்கு மறுக்கப்பட்ட நீதி தொடர்பாக பேசுவாரா? வெறுமனவே கடந்த கால அரசாங்கங்கள் போன்று வடக்கு மக்களை அல்லது தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற செயல்பாட்டைத்தான் இந்த அரசாங்கமும் இன்று வரையும் செய்து கொண்டிருக்கின்றது, எதிர்காலத்திலும் செய்யும் என்ற ஒரு ஐயப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் பிரதமர் வந்து காரைநகர் வந்தார், வேலணை வந்தார், இதெல்லாம் முற்றாக மீன்பிடியாலே பாதிக்கப்பட்ட சமூகங்கள் வாழ்கிற பிரதேசத்திலே வந்து தங்களுக்கு அதிகாரத்தை தாங்கும் என்று கேட்கிறார்கள். ஆனால் உங்களுடைய அதிகாரத்திலே நீதி மறுக்கப்பட்டு புத்தளத்துக்கு ஒரு நீதியாகவும் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நீதியாகவும் உங்களுடைய அரசாங்கத்தில் வந்த நீதி தொடர்கிறது. அதை பற்றி பேசுவதற்கு பிரதமருக்கோ அல்லது வெளிவிவகார அமைச்சரோ முன்வராத காரணத்தினால் தொடர்ந்து நீதி மறுக்கப்பட்ட சமூகமாக கடற்றொழில் சமூகம் இருக்கின்றது.
மானிப்பாய் மருதடி பிள்ளையார் ஆலயத்தினுடைய வருடாந்த மகோற்சவத்தின் தேருற்சவம் இருபத்தி நான்காம் திருவிழா நேற்று நடைபெற்றது.
நூற்று அறுபத்தி நான்கு ஆண்டுகள் பழமையான தேரில் பஞ்சமுக விநாயகர் எழுந்தருளினார். ஆண்டுதோறும் வருடப்பிறப்பு நாளிலே இந்த தேர் உற்சவம் இடம்பெறுவது குறிப்பிடத்தக்கது. குறித்த தேர் உற்சவத்தில் தென்னிந்திய நடிகை ரம்பாவும் அவரது கணவர் இந்திரகுமாரும் கலந்து கொண்டனர்.
இலங்கை மீது அமெரிக்கா மீண்டும் இடைநிறுத்தப்பட்ட வரியை விதித்தால் அது நாட்டின் ஆடைத்துறையில் பணிபுரியும் சுமார் அரை மில்லியன் பணியாளர்களை பாதிக்கும் என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறையின் பேராசிரியர் சுரங்க சில்வா தெரிவித்துள்ளார்.
குறித்த பணியாளர்கள் வேலை இழந்தால் சமூக வளர்ச்சியும் பாதிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாற்பத்தி நான்கு சதவீத வரி என்பது மிக அதிகமாக உணரக்கூடிய வரியாக காணப்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையிலிருந்து அதிகளவில் ஆடைகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. அவை மிகவும் தரம் வாய்ந்த ஆடைகளாகும். இதனால் இலங்கையின் ஆடை தொழில்துறைக்கு கடுமையான பாதிப்பு ஏற்படும் என குறிப்பிடப்படுகின்றது. கடன் செலுத்தி வரும் இலங்கைக்கு இது பொருளாதாரத்தின் மிகப்பெரிய தாக்குதலாக காணப்படும் என தெரிவித்துள்ளார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாளை மறுதினம் யாழ்ப்பாணத்திற்கு வரவுள்ள ஜனாதிபதி அனுர ரணிலுக்கு பிள்ளையானை பார்வையிட அனுமதி மறுப்பு, அரச தரப்பு அதிரடி. செம்மணி மனித புதைகுழியை தோண்டுவதில் தயக்கம் காட்டும் அனுர அரசு, கஜேந்திரகுமார் எம்பி குற்றச்சாட்டு. காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதி தருவோம் என கூறி கதிரையை தக்க வைக்கும் அரசாங்கத்தின் நாடகம், லீலாதேவி குற்றச்சாட்டு. ஓரங்கட்டப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதிகளின் திடீர் சந்திப்பு. நீச்சல் குளத்தில் மூழ்கி குடும்பஸ்தர் ஒருவர் பலி, புத்தாண்டு தினத்தில் சோகம். வடக்கிற்கு வரும் பிரதமரும் அமைச்சர்களும் நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்தவில்லை. யாழில் ஜனாதிபதியின் புதுவருட உரையை சிறப்பாக ஆற்றிய எட்டு வயது சிறுவன். திடீரென யாழ் கோவில் திருவிழாவிற்கு வருகை தந்த தென்னிந்திய நடிகை. அரை மில்லியன் இலங்கையர்களுக்கு ஏற்படவுள்ள நெருக்கடி.
இத்துடன் தமிழ்வின்னின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.